Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோ நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் ஒட்டின மாதிரியே நாலு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. அதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு வந்துருங்க. பெரிய தட வசதி வந்துருங்க. டோட்டலாக முப்பது அடிங்க. இதில் மெயின் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. மெயின் ரோடு ஒட்டின மாதிரியே பேக் சைடு வந்துருங்க. இந்த நாலு ஏக்கராமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்குதுங்க. நம்ம தேவைக்கேற்ப பிரித்து கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு அடி வருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி தான் வருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு குடோன் பர்பஸ்ஸு, எந்த ஒரு யூஸுக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to பல்லடம் ஸ்டேட் ஹைவேல சாலைப்புதூர் வில்லேஜ் கிட்ட லொக்கேட் ஆகிருக்குதுங்க. வில்லேஜுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா நடக்கிற தூரம் தானுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே இருக்குதுங்க. நம்ம பஸ்ஸில் வந்தால் கூட வந்துடலாங்க. சுற்றியுமே டெவலப்பான ஏரியா தானுங்க. கம்பெனிஸ்லாம் நிறையா இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஐம்பது சென்ட் முதல் கூட பிரித்து கொடுப்பாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா காமன் ரோடுங்க. ரெண்டு மூணு வில்லேஜுக்கு போகுதுங்க. லோன் கட்டுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. இந்த பூமியோட ஜனமுனையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அந்த ரோடுமே கவர் ஆகுங்க. கிட்டத்தட்ட ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி வருங்க. பெரிய தட வசதிங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க.
இந்த மாதிரி பல்லடத்தை மெயின் ரோட்டை ஒட்டின மாதிரி இந்த பூமி ஒன்று தான் இருக்குதுங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி இடம் இருக்காதுங்க. ரொம்ப தூரம் உள்ள போகிற மாதிரி இருக்குங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒன்னே கால் கோடி சொல்கிறாங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் நாற்பது சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. அப்படி வாங்கினீங்கன்னா ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. பல்லடா கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப பக்கங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.